வணக்கம். Shakthi TV யின் எளிமை நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். உலகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான ஆக்கத்திறனான விடயங்களுக்கும் ஆசைதான் காரணம், அழிவுக்கும் ஆசைதான் காரணம். ஆசையை நாங்கள் எவ்வாறு நெறிப்படுத்தி முறைப்படுத்தி வாழ்க்கையில் சாதிப்பது, இது தொடர்பாக தான் இந்த நிகழ்ச்சியில் கதைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்களோடு இணைந்திருக்கின்றார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கனராஜ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
இப்போ நான் சொல்லியிருந்தேன், அந்த ஆசை ஆசை ஒரு மனிதனுக்கு தேவைதானா?
கட்டாயம் தேவை. ஏன்னா மனிதன் பிறப்பதற்கே ஆசையின் காரணமாகத்தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆசை என்பது நாம் பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், வாழ்ந்து முடிக்கும் தருவாயிலும் கூட அந்த ஆசை என்பது ஒரு மனிதனுக்கு இயற்கையாகவே இருக்குது.
இந்த இயற்கையாகவே இருக்குன்னு சொல்றீங்களே, இயற்கையாக ஏற்படக்கூடிய ஆசையை கட்டுப்படுத்துவது நல்ல விஷயமா?
ஆசையை கட்டுப்படுத்தக்கூடாது. ஏன்னா அது கட்டுப்படுத்தப்படுத்த அது வேற ஒரு பின் விளைவுகளை உருவாக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஆசையை சீரமைத்து கொள்ளணும். ஆசை இப்போ சாதாரணமாக நமக்கு ஆசை மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே உணவு, உடை, இருப்பிடம் இது கட்டாய ஆசை. ஏன்னு சொன்னால் நம்ம வாழ்வதற்கு உணவு தேவை, அதே போல் இருப்பதற்கு வீடு தேவை, அதே போல் உண்பதற்கு உணவு தேவை. அப்போ இது எல்லாமே தேவையாக இருக்குது. அப்போ அதை வந்து முறைப்படுத்தி கொள்ளணும். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு வேளைக்கு மிஞ்சி போனால் ஒரு மூணு இட்லி சாப்பிடுவோமா? ஓகே ஃபைன், இருக்குது. பத்து இட்லி கண்ணு முன்னால் இருக்குது, பத்தையும் சாப்பிட இயலுமானா இயலாது. ஏன்? இதை சாப்பிட்டா உடல் உபாதை ஏற்படும். உடல் உபாதை ஏற்படுவதனால நம்மளோட அன்றாட பணிகள் எல்லாமே செய்ய இயலாமல் போகும். அப்போ இந்த ஆசையை முறைப்படுத்தி கொள்ளணும். இப்போ அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, அதே மாதிரி தான் ஆசையும் அளவு முறை கூடும்போது என்ன ஆகுது, நம்மளுக்கே நம்மளுடைய சுபாவங்கள் எல்லாமே மாற்றம் அடையும். அது கோபமாக மாறலாம், அது பிறருக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக மாறலாம். அதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னா ஆசையை சீரமைத்து, அதாவது ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும்.
ம் இந்த சீரமைக்கிறது, அதே நேரத்தில் ஒழுங்குபடுத்துதல், அதே நேரத்தில் கட்டுப்படுத்துதல், இதுக்கிடையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லையா?
கட்டாயம்.
இப்போ இந்த சீரமைக்கிறத வந்து உண்மையாக நாங்கள் சொல்லணும் என்றால், ஆசையை கட்டுப்படுத்தி சீரமைக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட அறுபது வயசுக்கு மேல் உள்ளவர்களால் தான் செய்ய முடியும். இளைஞர் யுவதிகளால் இது செய்ய முடியாது அப்படின்னு ஒரு நினைக்கிற ஒரு சமூகமும் இருக்கு இல்லையா?
அப்படி இல்லை, அது வந்து அவங்களுக்கு தெரியல, போதிக்கலைன்னு தான் சொல்லணும் உண்மையாகவே. ஏன்னா நம்ம முந்தி காலத்தில் இதிகாசங்களில் பார்த்தீங்கன்னா ராமாயணம் இருக்குது, மகாபாரதம் இருக்குது. எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது. ஆசைப்பட்டதனால ராவணன் என்ன ஆனாரு, கடைசி அழிவுக்கு போனார். எதன் மீது ஆசைப்பட்டார்? பெண்ணின் மீது ஆசைப்பட்டார். பெண்ணின் மீது ஆசைப்படுவதனால என்ன ஆகுது, அவருக்கு பின் விளைவுகள். அவருடைய அர அதாவது அவர் வந்து ஒரு அரசராக இருந்தார், நாட்டில் மக்களுக்கு நல்லதை செஞ்சிட்டு இருந்தார், ஒரு சிவபக்தரும் வேற. அவர் அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணின் மீது தகாத ஆசை, தனக்குன்னு என்ற தன்மனை விட்டு பிறரோட இதை பிறர் பெண்ணை பார்க்கும்போது அங்க என்ன ஆச்சு, அவருடைய ராஜ்யமே முழுமையாக இல்லாம போச்சு. அதுவே சிறந்த உதாரணம் உங்களுக்கு. அது போக இதை சீரமைத்து கொள்வதற்கு அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம பார்க்கணும், உடல் நலம், மனவளம், பொருள் வளம், இது இருந்தா இந்த ஆசையை சீரமைத்து கொள்ளலாம். இப்ப நீங்க கேட்டீங்க, ஒரு சீன் இளைஞர்களுக்கு இது சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சு. கட்டாயம் சாத்தியம். இப்போ ஒரு இளைஞராக இருக்கிறாரு, அவருக்கு கார் வாங்கணுங்கிற ஆசை இருக்கு. கார் சும்மா உட்கார்ந்துருந்தா வருமா? வராது. உழைப்பு வேணும். அப்போ உழைப்பு என்பது எந்தவாறு இருக்கணும்? ஒரு சாதாரணமாக ஒரு கார் வாங்குறதுனா அறுபது லட்சம் இப்போ தேவை நமக்கு, சாதாரண சின்ன காராக இருந்தாலும். அப்போ அந்த அறுபது லட்சத்தை தேடிக்கொள்வதற்கு முதல் தனக்கு வேலை தேவை. அந்த வேலையின் மூலமாக வருகின்ற வருமானத்தை சிறிது சிறிதாக சேர்த்து வைக்கணும். ஏன்னு சொன்னால் குடும்பங்கள் இருக்குது. அப்போ குடும்ப பொறுப்புகளையும் பாதுகாத்து கொண்டு தான் இவங்க இந்த ஆசையை சீர அவங்க நிறைவேற்றணும். அப்படிங்கும்போது என்ன பண்ணணும், ஒரு சேமிப்பாக வைத்துக்கொண்டு வ வைத்துக்கொண்டு என்ன பண்ணணும், அவங்க விருப்பப்படுறதை வாங்கிக்கலாம்.
சரி, இப்போ விருப்பப்படுறதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த ஆசையை வந்து இளைஞர்கள் சரியான விதத்தில் பயன்படுத்தணும் இல்லையா? ஏன்னா இப்போ நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம், நாங்கள் ஆசைப்படுவோம் என்பதற்காக சில அனாவசியமான ஆசைகளுக்கு, பேராசைகளுக்கு, ந நப்பாசைகளுக்கு அவங்க உட்பட்டு வாழ்க்கையை சீரழிக்கிற சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு இல்லையா?
உண்மை, உண்மை. அதாவது இப்போ படையப்பா படத்தில் பார்த்துருந்தீங்கன்னா, இது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு, அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. இப்போ இதே போதும் சான்று. ஏன்னு சொன்னால் மக்கள் சொல்கிறாங்கன்றதை விட இந்த மாதிரி ஆக்டர்ஸ் சொல்லும்போது, நடிகர் நடிகை சொல்லும்போது அதை உணர்ந்து எடுத்துக்கொள்வாங்க. உண்மையாகவே அளவுக்கு அதிகமாக ஆசைப்படணும், ஆசைப்படணும் வேணானே சொல்லலை. அந்த அளவுக்கு உங்களுடைய தரத்தையும் உயர்த்தி கொண்டே வரணும். உயர்த்தி கொண்டு வரும்போது நாம் என்ன ஆசைப்படுறோமோ அது தானாகவே நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். இப்போ யுவதிகள், அதாவது இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சம்பாதிக்கிற காசை சேர்த்து வைத்து வாங்கலாம், ஓகே ஃபைன். ஆனால் நாங்கள் அடிமட்டத்தில் தான் இருக்கிறோம், எங்களுடைய அன்றாட தேவைகளுக்கே நாங்கள் சம்பாதிக்கிற எல்லாமே போகுது, செலவெல்லாம் போகுது அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி கார் வாங்க இயலும்? அப்போ சிறிது சிறிதாக ஆசையை நிறைவேற்றி கொள்ளலாம். நாம் இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து கொஞ்சம் மேலே வரணும் அப்படிங்கிற மாதிரி முறைப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆசைகளை முறைப்படுத்தி கொண்டு வாழும் போது வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.
இல்லை, இப்போ ஒரு சமூகத்தில் கருத்து இருக்குது, நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்குறோம், வாழ்கிறது கொஞ்ச காலம், இந்த கொஞ்ச காலத்துக்குள்ளே நாங்கள் சந்தோஷமாக விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த ஒரு மைண்ட் செட்டோடயே இருக்கிறாங்க.
அதாவது நீங்கள் சொல்கிறது சரி.
இப்ப எல்லாருக்குமே இப்ப பார்க்குற எல்லாத்தையும் அனுபவிக்கணும். அதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா நம்மளுடைய ஆயுள் காலம் என்று கடவுள் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு காலம் இருக்கு. அந்த எல்லை வரைக்கும் வாழ வேண்டும் என்றால் நாம என்ன பண்ணணும்? எதையுமே முறைப்படுத்தி கொண்டு வாழ வேண்டும். அப்ப அந்த இடத்துல வந்து அதனால தான் முன்னோர்கள் முந்தி காலத்துலலாம் நமக்கு வலியுறுத்துறாங்க, ஆசை அளவுக்கு அதிகமா ஆசைப்படாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசைப்படணும், உனக்கு என்ன தேவையோ அதை முறையோட ஆசைப்படுத்தி கொள்ளு அப்படின்னு இருக்காங்க.
முறையோடு ஆசைப்படுத்தி கொள்ளுன்னா என்ன விஷயத்தை நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறீங்க?
அதாவது ஒரு இளைஞர்னு சொல்றீங்க, அவருக்கு உடல் நலமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் முந்தி காலகட்டங்களும் சரி, அறுபது வயது வரைக்கும் நாற்பது வயது வரைக்கும், இப்போ காலகட்டங்கள்ல நாற்பது வயது வரைக்கும் உடல் ஹெல்த்தியாக இருக்கும். அவங்க உண்கின்ற உணவு அவங்களுக்கு உடம்புக்கு தேவையான சக்தியை தந்து கொண்டே இருக்கும். அப்படி தந்து கொண்டே இருக்கும்போது அவங்க பாசிட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. அதுதான் முக்கியம். நல்ல சிந்தனைகள் நல்ல எண்ணங்களை உருவாக்கும், நல்ல எண்ணங்கள் நல்ல சொற்களை உருவாக்கும், நல்ல சொல் நல்ல செயல்களை உருவாக்கும். அதன் மூலமாக விளைகின்ற விளைவு நல்லதாகவே இருக்கும், பதிவு நல்லதாக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ ஆசை நீங்கள் சொன்னீங்க பாருங்க, இதன் மூலமாக தான் வருது, இந்த ஆர்டரில் தான் வருது. இந்த இதை முறைப்படுத்தி கொண்டு வாழும்போதே நம்மளுடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும். இப்போ இந்த முறைப்படுத்துதல் அப்படின்னு சொன்னால் அந்த இதில் நாம் எண்ணுகின்ற எண்ணம் உயர்வான எண்ணமாக இருக்குது. அந்த உயர்வான எண்ணத்தை நாம் அதை அந்த லட்சியத்தை அடையணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு முயற்சி செய்யணும். என்ன மாதிரி உணவின் மூலமாக தான் நம்மளோட எண்ணங்கள் வருது, அடுத்து சொல் செயலாக மாற்றம் பெறுது. அப்படிங்கும்போது அந்த பாசிட்டிவான எண்ணம், அந்த நேர்மறையான எண்ணங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்க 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 ஆற்றல் கூடும். ஆற்றல் கூடுனாலே அவங்களுக்கு தப்பான பாதைக்கு போக வழிவகுக்காது. அந்த ஆற்றல் எப்படி வருகிறது அப்படின்னு சொன்னால் இயற்கை, முந்தி காலத்துல இயற்கை உணவுகள் அப்படிங்கிறத வலியுறுத்துனாங்க. அதை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு சக்தி கிடைக்குது. அதே போல் இந்த பிரபஞ்சம் நீக்கமர நிறைந்திருக்கு, எங்கும் இறையாற்றல் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுவும் நமக்கு வழிகாட்டியாக இருக்கு. இதுதான் நம்மளை முறைப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம்.
எண்ணம் போல் வாழ்க்கை, ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கின்ற சாத்தியம் இந்த காலகட்டத்தில் இருக்கும், அல்லது எங்களுடைய எண்ணங்கள் ஆசைக்கு இடையூறாக இருக்கணும். ஏன்னா நாங்கள் எண்ணங்கள் வேறு மாதிரி இருக்கும். நான் ஒரு பில்கேட்ஸ் ஆகணும், நான் நாளைக்கு கார் வாங்கணும், ஒரு பெரிய பணக்காரர் ஆகணும் அப்படின்னு எண்ணம் எங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதுக்கு ஆசையும் ஒரு காரணமாக இருக்கும். இந்த எண்ணங்களால் ஆசையும் அதிகப்படுத்தப்படுதா, எங்களை தப்பான வழிக்கு கொண்டு போக முயற்சிக்குதா?
எண்ணங்களையும் வகைப்படுத்தி கொண்டு வாழும்போது அந்த ஆசையை சீரமைக்கலாம். ஏன்னா எண்ணத்துக்கும் ஆறு வகையின் காரணமாக எண்ணம் எழுது ஒரு மனிதனுக்குள்ள.
ஆ ஆறு வகைன்னா நீங்கள் ஆசையை ஆறு வகையாக பிரிக்கிறீங்களா?
இல்லை, எண்ணம் தான் நான் சொல்கிறேன். எண்ணம் வந்து ஆறு நிலைகளில் நம்மள்கிட்ட எழுச்சி பெறுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையின் காரணமாக, பழக்கத்தின் காரணமாக, சூழ்நிலையின் காரணமாக, பிறர் மன தூண்டுதல், தெய்வீகம், கருவமைப்பு. இந்த ஆறு அடிப்படையில் எண்ணம் மனிதனுக்குள் எழுச்சி பெற்றுக்கொண்டே இருக்கும். இதன் மூலமாக தான் அடுத்தது ஆசை என்ற ஒன்று வருது. இந்த ஆசையை நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த ஆறு விதமான காரணங்கள் எண்ணம் எழுதுன்னு சொன்னேன். இந்த ஆசைக்கும் ஆறு விதமான எழுச்சி நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு தீய குணங்கள். அதை சுத்த தூய தமிழில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், முதல்ல ஆசை தடைப்படும் போது எழுப்படு எழுகின்ற ஒரு உயிரின் எழுச்சி அலை பேராசையாக விரிவல்கிறது. ஏன்னா ஒரு ஆசை தடைப்படும் போது அடுத்ததுக்கு ஆசைப்படுவோம். ஆசைப்படும் போது அது நிறைவேறலைன்னொன்னு திருப்பி இன்னொன்றுக்கு, இப்படி ஒன்று விட்டதுக்கப்புறம் திருப்பி அடுத்தடுத்து அப்படிங்கும்போது அது பேராசையாக தன்மாற்றம் அடைகிறது. பேராசை கோபத்தை உருவாக்குகிறது, அதாவது சினத்தை உருவாக்குகிறது. சினத்தின் காரணமாக கடும் பற்று, எனக்கு மட்டுமே எல்லாமே வேணும், பிறருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கடும் பற்று வருது. அடுத்தது முறையற்ற பால் கவர்ச்சியாக, அடுத்தது உயர்வு தாழ்வு மனப்பான்மையாக, வஞ்சம் என்றதாகவும் ஆறு தீய குணங்களாக எழுச்சி பெறுகிறது. இதெல்லாம் நாம முறைப்படுத்தி கொள்ளணும். ஆசை தடை, அதுதான் முதல் எழுச்சி பெறுவது, மற்ற ஆறு குணங்களும் வருவதற்கு காரணமாக அமைகிறது.
ம். இந்த ஆசை தடை அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை முயற்சிக்கும் போது தடை இருந்தால் நாங்கள் அதில் பின்வாங்கிறோம். ஆனால் ஆசைக்கு மட்டும் பின்வாங்க மாட்டோம், அது பேராசையாக மாறிக்கொண்டே போகுது. இதுதான் மனிதனுடைய இயற்கையான படைப்பா அல்லது உள்ளுக்குள்ளே இருக்க விஷயமா? ஏன் நாங்கள் ஒரு ஆசை தடைப்பட்ட பிறகு அடுத்தடுத்து நோக்கி போய்கொண்டே இருக்கோம்?
அது நான் தான் சொன்னேனே, முதவே சொன்னேனே, இயற்கையின் காரணமாக அப்படிங்கிறத நான் சொன்னேன். அப்ப
இயற்கை இதுக்கு என்ன விதத்தில் சப்போர்ட் பண்ணுது அல்லது இயற்கை என்ன விதத்தில் இதுக்கு வழிவகுக்குது?
இயற்கை இதுக்கு எந்த விதத்தில் வழிவகுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இயற்கையாகவே நம்ம முன்னோர்கள் சொன்னதை தான் நாம் நினைவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆசை படணும், அதை அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஆசைப்பட்டு முன்னேறி கொண்டே வரணும். இப்போ ஆசை தடைப்படுது நமக்கு, இப்போ ஒரு செயலை செய்யணும்னு ஆசை. இப்போ நான் வந்து உதாரணமாக இப்போ நான் ஒரு இல்லத்தரசியாக இருக்கேன்.
உதாரணமாக சொல்லுங்களேன், என்ன விஷயம் அப்படின்னு.
எனக்கு இன்னும் வேற பணிகள் செய்யணும்னு ஆசை. இப்போ நான் வெளியில் போய் ஒர்க்குக்கு போகணும். ஏன்னா நமக்கு இப்போ வந்து வருமானம் நம் நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இயலாத நிலை. அப்படிங்கும்போது நாம் இன்னொரு தொழிலை உருவாக்கி கொள்ளணும். அப்போ வீட்டிலிருந்தே நம்மளுடைய தொழில் ஏதாவது நம்ம சமையலில் திறமை வாய்ந்தவர்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கல்வி கற்றுக் கொடுப்பது, ஏன்னா நம்மளும் படிச்சிருக்கோம், அப்போ அந்த நாலேஜை வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணலாம். அந்த முயற்சிக்கு யா என்ன பண்ணணும்? முதல் ஸ்டெப்பு நம்ம தான் எடுத்து வைக்கணும். நம்ம தானே ஆசைப்பட்டோம், அப்போ அதுக்கு முயற்சி பண்ணணும். தடை கட்டாயம் வரும். ஒவ்வொரு தடையையும் நாம் வெற்றி படிக்கட்டாக மாற்றிக்கொண்டு வர வேண்டும். அதில் எவ்வளோ தோல்விகள் வந்தாலும், எவ்வளோ கீழே கீழே விழுகிறோமோ அவ்வளோ படிப்பு நமக்கு வருது அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கொண்டோமானாலே நம்மளுடைய வாழ்க்கை ஏற்றமாக இருக்கும்.
நிச்சயமாக இந்த ஆசைகளை நாங்கள் ஒரு சாதாரண மொழியில் வகைப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னால் இந்த மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இப்படியே நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் மிகவும் பாரதூரமான ஆசை அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்னீங்க பிறர் பொருள் மீது ஆசைப்படுறது அப்படின்னு. ஆனால் எவ்வளோதான் நாங்கள் சொன்னாலும் இல்லை நீங்கள் சொன்னாலும் நிறைய அறிஞர்கள் ஞானிகள் சொன்னாலும் இந்த பிறர் பொருள் மீது ஆசைப்படுகின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து மனிதனுக்கு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இப்போ வரைக்கும் குறைவதாகவே இல்லையே. என்ன காரணம்? ஏன் இப்போ வரையும் இத்தனை யுகங்களாகியும் இன்னும் குறையலை?
யுகங்களாகியும் குறையவில்லைன்னா அப்படியே ஓர் அரி அதாவது ஒரு ஜீவன்லேருந்து தான் எல்லா ஜீவன்களுமே வந்திருக்கு. அப்போ அங்கே மேலே இருந்தது அடுத்தடுத்து வரும்போது திருப்பி எழுச்சி கூடிக்கொண்டே தானே இருக்கும். அதை வந்து முறைப்படுத்த முறைகள் தெரியல தானே நம்ம.
இப்போ யாரோ ஒரு இடத்துல முறைப்படுத்த தவறிட்டாங்க.
ஆமாம், அதனால தான் அதனால தான் இப்போ நிறைய ஆன்மீக அமைப்புகள் எல்லா மதங்கள்லையுமே இருக்குது. நன்னெறி பாடசாலைகள் அதுகள்லாம் என்ன சொன்னாங்க? பிறர் பொருளை நாம் ஆசைப்படக்கூடாது, பிறர் மீது ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் போதிக்கிறதுக்கு காரணம் இதுதான். இதை போதிப்பதோடு நிற்காம நாம் வாழ்க்கையில் மாற்றிக்கொள்ளணும், நம்மளுடைய பண்பாக மாற்றிக்கொள்ளணும். நம்மளுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை விட்டுவிட வேண்டும். அதற்கு தான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆ அருமின் ஆசை அருமின்னு ஒரு திருவள்ளுவரோட திருக்குறளே இருக்கு. அதை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கனாலே உங்களுக்கு ஆசை விட்டுட, அதாவது ஆசையை விட்டுடலாம்.
ஆசையை நாங்கள் வெற்றி பெற்றால் வாழ்க்கையிலும் வெற்றி பெறலாம். ஆசைக்கு நாங்கள் அடிமையாகணும் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை சீரழிவு தோல்வியை நோக்கி பயணிப்பதற்கான மிக முக்கியமான காரணியாக மாறும்.
தோல்வியே தான்
இப்போ சின்ன வயசில் சின்ன குழந்தைங்களாம் இருக்கு இல்லையா, ஒரு பத்து வயசு கீழே எடுத்துக்கொள்வோம். அந்த ஆசைகளை வந்து எந்த விதமான ஒரு கள்ளக்கபடமும் இருக்காது இல்லையா?
இருக்காது.
ம் அதுகளை நாங்கள் நெறிப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, ஆசைப்பட தான் வேணும்.
ஆமாம்,
ஓ இதுக்கு என்ன நீங்கள் பதில் சொல்கிறீங்க? இந்த ஆசைகளை நாங்கள் அந்த நேரம் முறைப்படுத்துவதனால் எந்த ஒரு பிரயோசனமும் இருக்காது இல்லையா?
ஆஹா, பத்து வயதுங்கும்போது அது வந்து முறையற்றதாக இருக்காது. அந்த பிள்ளைக்கு ஒரு சாதாரணமா ஒரு டொஃபி சாப்பிட்றதுக்கு ஆசை இருக்கும். இல்ல மத்தவங்க டாய்ஸ் விளையாடுவாங்க, அதே மாதிரி நம்ம நம்மளும் வாங்கி விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து பெற்றோர்கள் அதனால தான் ஒரு வயதுக்கு பின்னால் பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது நம்மளுடைய குடும்பம் நிலைமைகளை சொல்ல வேண்டும். அதனால தான் இந்த காலகட்டங்கள்ல பதினாலு வயதிலேயே குடும்ப நிலவரம் என்னங்கிறத சொல்லி கொடுக்கணும். எல்லா பிள்ளைங்களுக்கும், ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் குடும்ப சூழ்நிலைகளை தெரிந்து கொண்டு வாழும்போது இன்பமாக வாழலாம்.
நிச்சயமா அந்த ஆசைக்கு வயதில்லை, எந்த வயதிலும் ஆசைப்படலாம். சாகரத்துக்கு முதல் நொடி வரை ஆசை இருந்து கொண்டே இருக்கும்.
ஆமா, சாதாரணமா கடைசி தருவாயில இருக்காங்க. இன்னும் வாழணும், என்னோட பேரனோட கல்யாணத்தை பார்க்கணும், பேத்தியோட கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்கு. அதை முறைப்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஆசை ஒரு மனிதனை முழு மனிதனாக ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் ஆசையை நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது, யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நெறிப்படுத்தி முறைப்படுத்தினால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நிறைய விடயங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கனராஜ் அவர்கள். இப்போது இந்த ஆசைப்படுறதுக்கான வயதில்லை இல்லைன்னு நாங்கள் காய்ச்சிட்டோம். ஆனால் அந்த ஆசையை நெறிப்படுத்துறதுக்கான வயதுன்னு நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு பதிமூன்று வயது, அதாவது பெண் பிள்ளைகள் பருவம் அடைகின்ற வயது, ஆண் பிள்ளைகள் முதிர்ச்சி அடைகின்ற வயது.
முதிர்ச்சி.
இந்த இந்த வயது தான் ஒரு மிக டேஞ்சரான ஒரு வயது. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ஒரு என்ன சொல்கிறது டீனேஜ் அப்படின்னு சொல்லுவோம், மிக டேஞ்சரான ஒரு பருவம். இதில் அவங்களுடைய ஆசைகளை நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நெறிப்படுத்தி சரியான வழிக்கு விடலாம் இல்லையா?
கட்டாயம், கட்டாயம்.
இதுக்கு வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கலாம் இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்கணும்? ஒரு இல்லத்தரசியாகவும் இருக்கிறீங்க, பெற்றோர்களுக்கு நீங்கள் சொல்லலாம்.
ஆ, நம்ம பெற்றோர்களாக இருக்கிறதுனால நாம பிள்ளைங்களுக்கு முதல் நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகளை முதல் சொல்லணும். ஆசைப்படுவாங்க, மத்தவங்க ஃபோன் கொண்டு வருவாங்க, நல்லா ஆடம்பரமா உடை உடுத்துவாங்க, அதெல்லாம் ஓகே ஃபைன். அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நம்ம அப்பா அம்மா என்ன செய்கிறாங்க அதை மொதல் சொல்லி கொடுக்கணும். இப்ப சைனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரி ஸ்கூல்லையே அங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்க அனுப்புறாங்க இந்த ஸ்கூலுக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு பேரண்ட்ஸ், ஒரு அப்பா ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கிறாருன்னா அந்த கூலி தொழிலை செய்யும் போது எவ்வளோ கஷ்டங்களை அவர் அனுபவிக்கிறாருங்கிறத அதை விஷுவலாவே அந்த பிள்ளைங்களுக்கு போட்டு காட்டுறதுனால அதுகளுக்கு என்ன ஆகுது, பிறர் பொருள் மீதோ இல்லை தேவையில்லாத ஆசைகள். நீங்க சொல்றீங்க மத்தவங்க இதை வச்சிருக்காங்க நானும் வாங்கணும் அப்படின்னு, இப்ப இன்க்ளூடிங் என் மகனா இருந்தாலும் ஏதாவது வாங்கணும், மத்தவங்க வாங்கிட்டு வந்ததை பார்த்தோன்னா எனக்கு இது வேணுங்கம்மா வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லணும், நமக்கு இயலாது தம்பி, அப்பாவோட சம்பாத்தியத்துல இப்ப செலவுகள் இந்த மாதிரி இருக்கு, ஸோ இதுக்கு ஏற்றவாறு தான் நம்ம செலவு செய்யணும், ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு தேவை இது அத்தியாவசிய தேவை என்றால் அதை கட்டாயம் நம்ம வாங்கி தரணும், ஆனா கேட்ட உடனே வாங்கி கொடுத்து பழக்கக்கூடாது.
ஏன்னா நம்ம கேட்ட உடனே வாங்கி கொடுத்து பழக்கணும்னு வச்சுக்கோங்க. பிள்ளைங்க எதை பார்த்தாலும் அனுபவிக்கணுங்கிற ஆசை. ஏன்னா அம்மா கிட்டக்கையோ அப்பா கிட்டேயோ போகணுன்னா கட்டாயம் அது நிறைவேறிவிடும். அதனால் நாம் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒன்று பிடிவாதத்தை கையாளும், இல்லாட்டி நம்ம கோபத்தை கையாளும். அப்போ இது ரெண்டுமே இருக்கக்கூடாதுன்னா குடும்ப சூழல்கள் என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா பிள்ளைங்க இந்த காலத்து பிள்ளைங்க உணர்ந்து கொள்ளுவாங்க. அதனால தான் அப்பாவும் அம்மாவாக இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன செய்யறீங்கன்றத சொல்லிட்டீங்கனாலே பிள்ளைங்க உங்களை வழி நடத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன தேவை, நம்ம அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னா இது இப்போ தேவையில்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கூட நம்ம வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணம் சிறு வயதில் இருந்தே வரும். அப்படித்தானே நம்மெல்லாம் வாழ்ந்தோம். உண்மையாகவே நம்மெல்லாம் பள்ளிக்கூடம் போனோம், நம்ம என்ன ஆடம்பரமாக இருந்தோமா? இல்லையே, எல்லாமே சிம்பிளாக தான் இருந்தோம். இன்றைய காலகட்டங்கள் வந்து மக்களை வந்து பிறர், அதாவது மாய உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த மயக்க நிலை பிள்ளைங்களுக்கு நாம் சொல்லும் போது தான் அதில் இருந்து தெளிவு கிடைக்கும்.
நிச்சயமாக நிறைய விடயங்களை காய்ச்சி குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தை கதைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பிறர் பொருள் மீது ஆசைப்படுவதை நாங்கள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பிறர் மனைவி மீதோ அல்லது பிற பெண்கள் மீதோ அல்லது பிற கணவன் மீதோ ஆண்கள் மீதோ ஆசைப்படுகின்ற பொழுது அந்த ஒரு பிரச்சனை மிக பெரிதளவில் போய் அவர்களுடைய வாழ்க்கையே சீரழிக்கின்ற ஒரு விஷயத்துக்கு மாறிவிடும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு ஆசை, இந்த பிறர் சொத்து மீது ஆசைப்படுவது. சொத்து வேணுமென்றதுக்காக தங்களுடைய சொந்த அம்மாவையே நடுத்தருவில் விட்டு நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கிறோம். இந்த இரண்டு ஆசைகளையும் ஒரு மனிதனால் கட்டுப்படுத்த முடியவில்லை, ஆசைப்படாமலும் இருக்க முடியவில்லை, ஆனால் நெறிப்படுத்த தவறுகின்றார்கள் இல்லையா? இதுக்கு நீங்கள் சொல்கிற விஷயம் என்னவாக இருக்கும்?
இதுக்கு அதை தான் நான் முன் முதவே சொன்னது, முன்னோர்கள் பெற்றோர்கள் அதை சொல்லி கொடுக்காதது தான். அதே போல் பிறர் மனைவி மீது, அதாவது பிறர் மனைவி மீது பிறப்பால் கவர்ச்சி என்பது இயற்கை. அதற்காக தான் நமக்கு சமுதாயம் வடிவமைச்சது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் அப்படிங்கிற மாதிரி திருமண வயதை ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு கணவன் மனைவி என்ற அங்கீகாரத்தோடு அவங்கள திருமண பந்தத்தில் இணைத்து வச்சிருக்கு. இது போதும் சான்று. அதே போக நீங்கள் சொன்னீங்க, அம்மாவை கூட சொத்துக்காக கொலை பண்ணுற அளவுக்கு இருக்கிறாங்க. சொத்துக்களால் எதையாவது வாங்க இயலுமா? இப்போ ஒரு அம்மாவை வாங்க இயலுமானா இயலாது. அப்போ இந்த சொத்தை நாம் முறையாக சம்பாதிப்பதற்கான வழிமுறைகளை தான் இந்த கால பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்களுக்கு போதிக்கிறாங்க. இனி வருங்காலங்கள்ல அந்த மாதிரி இருக்காது. ஏன்னு சொன்னால் நன்னெறி பாடசாலைகள்லையும் அதை உணர்த்துறாங்க. அதே போல் நம்ம பிள்ளைங்களுக்கு அஸ் எ பேரண்ட்டாக இருக்கிற நம்மளும் அதை வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். முந்தி காலகட்டத்தில் பார்த்து தெரிந்து கொண்டோம். ஏன்னா பிறர் பொருளையோ பிறர் மனையவோ நம்ம நோக்கக்கூடாது, பிறரோட சொத்துக்களையும் நாம் அப அபகரிக்கிறதுனால பின் விளைவுகள் நமக்கு தீமையாகவும் இருக்கும். பிற நமக்கு பின்னால் வர்ற சந்ததியினர். இப்ப நான் வந்து சொத்தை அனுபவிக்கணும், பிறரோட சொத்தை அனுபவிக்கணும்னு நினைச்சேன்னா அது என்னுடைய காலத்துல முடியாம போச்சுன்னா அதுக்கு பின்னால என் புள்ள வரும். இது அது வந்து இன்னும் குரோதத்தை உருவாக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணணும், இதை முறைப்படுத்தி கொள்வதற்கு, அதற்கு தான் நான் சொன்னேன் தகுந்த பயிற்சிகள். அட் the same time நமக்கு பெற்றோர்களே போதும். சிறந்த எடுத்துக்காட்டு என்றால் பெற்றோர்கள். பெற்றோர் எவ்வழியோ அவ்வழித்தானே பிள்ளைங்களும் வருவாங்க.
ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் குறிப்பிட்டு சொன்னீங்க. இந்த நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள் செய்கிறது, சமூகம் செய்கிறத பார்த்து தான் பிள்ளைகள் வள வளருது. இந்த காலகட்டத்தில் மண் மீதும் பெண் மீதும் ஆசை அப்படின்றா சமூகம் ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணி கொண்டு தான் இருக்குது. இந்த விஷயங்கள் எங்களுடைய கண்ணுக்கு படுகின்ற பொழுது அதை நோக்கி இளைஞர்களும் மற்றவர்களும் பயணிக்கத்தான் செய்வார்கள். இதுக்கு ஆசையை இந்த அழிவுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு தனி மனிதன் காரணமாக இருக்கலாம், சமூகமும் மிகப்பெரிய காரணமாக இல்லையா? சமூகமாக இதை நாங்கள் நெறிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா இந்த காலகட்டம்?
கட்டாயம் இருக்கு. எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் நன்னெறி பாடசாலைகள், இப்போ போதிக்கிற ஆசிரியர்கள் மட்டும் இல்லாமல் வீட் இப்போ பொது இடங்கள்லையே பார்த்தீங்கன்னா நிறைய விழிப்புணர்வு கல்வி அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்து கொண்டே தானே இருக்கிறாங்க. அதனால் அது சாத்தியமாகும். சமுதாயமும் சேர்ந்து தான் இதை வழி நடத்தியே ஆக வேண்டும்.
நிச்சயமாக அனைத்து விதமான ஆசைகளையும் பற்றி நாங்கள் கதைச்சோம். அதற்கும் நாங்கள் பேராசைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இறைவன் மீதான ஆசையை மட்டும் யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. இறைவனை அடையணும், அவர்கிட்ட நாங்கள் போகணும், அவருடைய இறை அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் அந்த ஆசை வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் குறைவாக தான் காணப்படுது இல்லையா?
ஆமாம், உண்மை. அதாவது முந்தி காலத்தில் புலவர்மார்கள்லாம் இருந்தாங்க. அவங்க இறைவன் மீது கொண்ட பக்தியினால தான் அவங்க என்ன பண்ணாங்க, தன்னுடைய வாழ்க்கையை அந்த இறைவனுக்காகவே அர்ப்பணிப்போட செயல்பட்டாங்க. அந்த அர்ப்பணிப்புல இருந்து வந்திருக்கோம் நாம, நம்மக்கிட்டையும் இருக்கு. அந்த அர்ப்பணிப்புல வந்த மகான்கள், சித்தர்கள், ஞானிகள்கிட்ட இருந்து வந்த நமக்கும் இருக்கு. ஆனா அதை நாம காணாம இருக்கிறோம். ஏன்னா இந்த காலகட்டம் பொருளாதாரத்தை நோக்கிய பயணமாகவே இருக்கு. அந்த நீங்க சொன்ன மாதிரி இறைவன் மீது அப்படிங்கிறதும் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு பகுதியில இருக்கு. அதையும் தூண்டி விட்டால் கட்டாயம் பிரகாசமாக இருக்கும்.
நிச்சயமாக இந்த ஆசையை தொடர்பான நிறைய விஷயங்களை நாங்கள் காய்ச்சிருந்தோம். எனவே மக்களுக்கு தேவையான, இளைஞர் யுவதிகளுக்கு தேவையான ஆசையை நெறிப்படுத்தி முறைப்படுத்தி வாழ்க்கையில் நாங்கள் எவ்வாறு சிறக்கலாம், எவ்வாறு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம் என்பதை சிறப்பாக சொல்லியிருந்தார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கனராஜ் அவர்கள். நன்றி எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக.
நன்றி. வாழ்க வளமுடன்.
குறிப்பாக ஆசையை நாங்கள் நெறிப்படுத்தி முறைப்படுத்தி சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தால் இப்படி ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்குமான்னு சொல்லி நாங்களே வியக்கலாம். அந்த அளவுக்கு சந்தோஷமான ஒரு திருப்தியான வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் ஆசையை முறைப்படுத்துவதில் நெறிப்படுத்துவதில் நாங்கள் எங்கோ தவறளித்துக் கொண்டிருக்கின்றோம். மற்றொரு எளிமை நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரையில் விடைபெறுவது எஸ் எம் ஆர் ராஜ்குமார். நன்றி, வணக்கம்.